ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். ஊமையர் பேசுகிறதையும் ஊனர் சொஸ்தமடைகிறதையும் சப்பானிகள் நடக்கிறதையும் குருடர் பார்க்கிறதையும் ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். ஆம் தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்கிற ஒவ்வொரு நன்மைக்காகவும் நாம் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன் என்று சொன்னாரே, அவருடைய மகிமை விளங்கும்படியாகவே கர்த்தர் நம்மை ஏற்படுத்தினார். நாமே இந்த உலகத்திற்கு சாட்சிகளாய் இருக்கிறோம். பாருங்கள், ஜனங்கள் தேவனை மகிமைப்படுத்துகிறார்களாம். ஊனர் நடக்கிறதையும் இதோ குருடர் பார்வையடைகிறதையும் கண்டு ஊமையர் பேசுகிறதையும் கண்டு தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ஒவ்வொரு சிறிய காரியமாய் இருந்தாலும் பெரிய காரியமாய் இருந்தாலும், இது என்னால் உண்டானது, என்னுடைய உழைப்பினால் உண்டானது, நான் மட்டும் இல்லை என்றால் இந்த காரியம் நடந்திருக்காது என்று சொல்லி உங்களுடைய பெருமையை பேசாதபடிக்கு தேவனை மகிமைப்படுத்துங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் தேவ ஜனமே, நம்மை உண்டாக்கினவர் அவர். இதோ நாம் களிமண், இதோ அவர் நம்மை சிருஷ்டித்தவராயிருக்கிறார். களிமண் உருவாக்கப்பட்ட வஸ்து உருவாக்கினவரை காட்டிலும் மேன்மைப்படுத்தக்கூடாது. எனவே தேவ ஜனமே, உங்களை நீங்களே பெருமை பாராட்டி கொள்ளாதபடிக்கு உங்கள் வாழ்க்கையில் சிறிய காரியம் கர்த்தர் செய்திருந்தாலும், ஒரு பெரிய அதிசயத்தை செய்திருந்தாலும், அற்புதத்தை செய்திருந்தாலும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள், அவருடைய நாமத்தை உயர்த்துங்கள், அவருடைய துதியை சொல்லி வாருங்கள். அவர் சொல்லுகிறார், என் மகிமையை நான் வேறொருவருக்கும் கொடேன் என்று சொல்லி அவருக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை நீங்கள் மனிதர்களுக்கோ, இந்த மனிதனால் எனக்கு இது உண்டானது, இந்த மனுஷியால் இது உண்டானது, என்னால் இது உண்டானது என்று சொல்லி பெருமை பாராட்டாதபடிக்கு இதோ தேவனை மகிமைப்படுத்துங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த நாளுக்காய் கூட ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலே கூட ராஜா, உம்மை மகிமைப்படுத்தக்கூடிய வாயாக எங்கள் வாய் இருக்க கர்த்தர் கிருபை கொடுங்க. எங்களை நாங்களே ஆண்டவரை பெருமை பாராட்டி கொள்ளாதபடிக்கு உம்முடைய நாமத்தை நாங்கள் பிரஸ்தாபப்படுத்த, நீர் செய்த அற்புதங்களை நாங்கள் பிறருக்கு சொல்ல எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.